இருக்கும். சார் தண்ணி குடிச்சிட்ருக்காரு ரொம்ப கஷ்டப்பட்டு உட்காந்து. இப்போ பொதுவாகவே நம்ம ஊரில், நாட்டில் எல்லா இடத்துலையும் ஒரு பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருக்கு. என்னென்னா, குழந்த பிறப்பு சதவீதம்ங்கிறது குறைஞ்சிடுச்சு. அது என்னமோ உண்மைதான். இப்போல்லாம் வந்து எல்லாருக்கும் மேக்ஸிமம் உடனே கன்சீவ் ஆகிறதுலாம் கொஞ்சம் ரேர் தான். நூற்றில் ஒரு இருபது சதவீதம் மக்களுக்கு உடனே கன்சீவ் ஆயிடுறாங்க. அதர்வைஸ் எல்லாருக்குமே அட்லீஸ்ட் ஒன் இயராவது கேப் வந்துடுது. அப்படி இல்லைன்னா அது ஏதோ ஒரு பெரிய புண்ணியம் பண்ணவங்க கணக்கில் வந்துடுறாங்க அவங்கெல்லாம். ஏன் அப்படின்னு தெரியல. நம்ம பழக்க வழக்கமாக நம்ம சாப்பாடா எதுவுமே புரியல. ஏன் இப்படி நடக்குது, எதனால் அப்படின்னு தெரில. ஜெனட்டிக்கல் மாற்றம் ஏதோ ஒன்று சம்திங் போய்கிட்டு இருக்கு. நான் வந்து இவர் என் வயிற்றுல கன்ஃபார்ம் ஆனப்போ ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அந்த ப்ரைம் நம்பர்னு ஒரு நம்பர் வாங்கிட்டு வர சொன்னாங்க. அந்த கிராம சுகாதார நிலையத்தில் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு ஒரு நம்பர் வாங்கிட்டு வாங்க அப்படின்னாங்க. சரின்னு நான் அங்கே போயிருந்தேன். அப்போ அந்த நர்ஸு சொன்னாங்க, எத்தனாவது பேபி அப்படின்னு கேட்டாங்க. ஃபஸ்ட்டு பேபி மேடம்னா எத்தனாவது மாதம் ஆகுது கன்ஃபார்ம் ஆகி அப்படின்னாங்க. த்ரீ மந்த்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னேன். மேரேஜ் ஆகி எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னாங்க. ஆறு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொன்னேன். ஆறு வருஷம் ஆச்சுன்னு சொன்னதுக்கு அந்த நர்ஸ் என்னமோ என்னை வந்து அடிச்சு அடிக்கிற மாதிரி பார்க்குறாங்க. என்னம்மா ஆறு வருஷம் ஆச்சு, இவ்வளோ நாள் சும்மா இருக்கீங்களா அப்படின்னு. இவ்வளோ நாள் சும்மா இருக்கீங்களான்னு அவங்க அசால்ட்டாக கேட்டுட்டாங்க. நம்ம சும்மாவா இருக்கோம்? இருக்கிற எல்லா ஹாஸ்பிட்டலு, கோவில், குளம் எல்லாத்துலேயும் ஏறி இறங்கியாச்சு. பார்க்குறவங்கெல்லாம் ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட். அந்த நேரத்தில் நம்மளை பார்க்குறவங்க எல்லாருமே டாக்டராக மாறிடுவாங்க. அவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு எல்லாத்தையும் செஞ்சுட்டு, பத்தாததுக்கு இந்த கோயில் போ, அந்த கோயில் போ, இந்த விரதம் இரு, அந்த விரதம் இருன்னு ஆயிரத்தெட்டு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நம்ம செஞ்சுட்டு தான் இருக்கோம், செய்யாமலாம் யாருமே இல்லை. ஆனாலும் இருந்தாலும் சொல்லுவாங்க, ஏதோ நம்ம தான் எதுவுமே பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி. அவங்க சொன்ன மாதிரி செஞ்சுருந்தா கரெக்டாக குழந்த பிறந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு, திட்டுறதெல்லாம் வாங்கிக்கிட்டு, எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு நம்ம இருந்தோம்னா அந்த நர்ஸு கூட இப்படி கேட்டுக்கிட்டாங்களே அப்படின்னு ஒரு வே வேதனையாக போயிடுச்சு. ஏன் மேடம் அப்படின்னு. இப்போ உள்ள பிள்ளைங்க படிக்கிறீங்க, ஆனால் விவரமே இருக்க மாட்டேங்குது, ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, என்னத்தை படித்து என்னத்தை பண்ணுறீங்க போங்க அப்படின்னாங்க. என்னாச்சு என்னன்னு சொல்லுங்கள் மேடம், சொன்னால் தானே எங்களுக்கும் என்னன்னு தெரியும், நாங்களும் சேஞ்சஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்படின்னு நீங்கள் பிளான் போடுறீங்க அப்படின்னா, உங்களுக்கு குழந்த கல்யாணம் ஆனதுமே குழந்த பிறக்கணும், இல்லை கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு குழந்த நிற்கணும் அப்படின்னு நீங்கள் பிளான் போடுறீங்கன்னா, அப்போது உங்களுக்கு எப்போ பொண்ணு பார்க்குறாங்களோ, எப்போ என்கேஜ்மெண்ட் ஆகுதோ அப்போலேருந்து நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்க ஆரம்பிக்கணும். ஃபோலிக் ஆசிட்னு ஒரு டேப்லெட் இருக்குது, அது யாருக்குமே தெரியாதா? என்கேஜ்மெண்ட் ஆகிடுச்சுனாவே அந்த டேப்லெட்டை போட ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க. இது யாராவது சொன்னால் தானே நமக்கு தெரியும், சொல்லாமல் எப்படி தெரியும்? திடீர்னு ஒரு பொண்ணுக்கிட்ட போய் உனக்கு கல்யாணங்கும் போதே அது அந்த பொண்ணுக்கு அதிர்ச்சி தான். அதை விட்டுட்டு அதுக்கு அடுத்துமே கல்யாணம் ஆன உடனே உனக்கு குழந்தை வேணும்னா அந்த பொண்ணு என்ன பண்ணும் பாவம்?
அதனால் பேரண்ட்ஸும் சரி, இதை பார்க்குறவங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுங்க யாராவது இருந்தாங்கன்னா, கல்யாணம் ஆக போகுது, இல்லை க பேபி கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சாலே சொல்லுங்கள், இதை ரெஃபர் பண்ணுங்கள். ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் போட சொல்லுங்கள். ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ஜிஹெச்லேயோ இல்லை இது மாதிரி சுகாதார நிலையத்துலேயோ இல்லை இப்போ நம்ம இதுக்கு போனோம்னா, இல்லை ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா கூட அவங்க ஸ்டார்டிங்லேயே நமக்கு ஃபோலிக் ஆசிட் தான் கொடுப்பாங்க. அதை வந்து மேரேஜ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சிச்சுனாலே இப்போ பசங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கி கொடுங்க. அவங்களும் சாப்பிடட்டும். அடுத்த ஒரு ஜென்ரேஷனாவது, அடுத்து வர ஃப்யூச்சரில் இருக்கிறவங்களாவது கொஞ்சம் சீக்கிரம் அவேர்னஸோடு இருக்கட்டும். நாங்கள் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோம், எதுவுமே தெரியல. போகிற வரவங்கெல்லாம் கேவலப்படுத்தாங்க, அசிங்கப்படுத்தாங்க, இன்னும் ஒரு குழந்தை பெற்றுக்க துப்பு இல்லையா அப்படின்னு ஏதோ நாங்கள் தேசியவாத குற்றம் பண்ண மாதிரி ஒரு இமேஜினேஷன் மேலே வந்துடும். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். ஒரு பொண்ணுக்கு மேரேஜ் ஆக போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபோலிக் ஆசிட் ஸ்டார்ட் பண்ண சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஃபுட்டு, ப்ராப்பர் ஃபுட்டு எடுத்துக்க சொல்லுங்கள். இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் பொண் எல்லாருக்குமே ஃபோன் இருக்குது கையில். ஸோ வந்து அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இன்னொன்று ஓப்பனாக சொல்லணுன்னா, பொண்ணுங்க மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு கட்டாயமே கிடையாது. பசங்க அவங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தனக்கு ஏதாவது கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குதா, ஏதாவது சத்து குறைபாடு இருக்கா, அதுக்கு நம்ம ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுமா, ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசங்களுமே முயற்சி பண்ணலாம். அது ஏன்னு தெரில, அவங்க பசங்க போகிறதுக்கு தயங்குறாங்களா, இல்லை வெளியே தெரிஞ்சால் அசிங்கம்னு நினைக்கிறாங்களா? இதில் அசிங்கப்படுறதுக்கோ அவமானப்படுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது. நம்ம ஃப்யூச்சர் நல்லா இருக்கணும், நம்மளை நாலு பேர் கேவலப்படுத்தக்கூடாதுன்னு நம்ம நினச்சோம்னா தாராளமாக ஹாஸ்பிட்டல் போகலாம். ஏன் என் ஒய்ஃபுக்கு தான் பிரச்சனை இருக்கணுமா, இல்லை என் ஒய்ஃபு தான் இதாக இருக்கணுமா, அவள் தான் ஹாஸ்பிட்டல் போகணுமா, மெடிசன் எடுத்துக்கணுமா, நான் எடுத்துக்கக்கூடாதா அப்படின்னு கொஞ்சம் ப்ராட் மைண்டாக யோசிச்சா எல்லாருமே பண்ணலாம் தான். அதனால் ஒரு ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது பொண்ணுங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும்னு இல்லை, பசங்களும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டல் போகலாம். இன்றைக்கெல்லாம் எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே ஃபெர்டிலிட்டி சென்டர்லலாம் சொல்கிறது என்னென்னா, உங்கள் பார்ட்னர் கூட வந்திருக்காங்களா, ஈவன் பசங்களுக்காக இருக்கட்டும் இல்லை பொண்ணுங்களுக்காக இருக்கட்டும், ரெண்டு பேரையும் ஒன்றா உட்கார வச்சு தான் பேசுகிறாங்க, ஒன்றா உட்கார வச்சு தான் பார்க்குறாங்க, ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்களும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்கன்னு எல்லா டெஸ்ட்டும் ரெண்டு பேர்த்துக்கும் தான் கொடுக்குறாங்க. அது வெளியே சொல்கிறது கிடையாது. ஆனால் நம்ம நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம கூட பிறந்தவங்களோ, நம்ம அண்ணன் தம்பியோ, இல்லை நம்ம பசங்களோ யாராக இருந்தாலும், எப்பா நீங்களும் போங்க ஹாஸ்பிட்டலுக்கு போப்பா, போய் என்னன்னு பாருப்பா, உனக்கும் என்னென்ன டெஸ்ட் எடுக்கணுமோ எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். தப்பு கிடையாது. எல்லாருமே ஒரு ஒரு கை தட்டினாதான் ஓசை வரும்ல, ரெண்டு கையும் சேர்ந்து தட்டணும். அதுக்காக பொண்ணுங்க மட்டும் இல்லை, பசங்களும் ட்ரீட்மெண்ட் எடுங்க. எடுத்தாதான் நம்ம பேர் வந்து நாளைக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா போகிறவங்க வரவங்கெல்லாம் ஏதோ நம்மளை பார்க்குற பார்வையும் பேசுகிற பேச்சும் நாங்களாம் நிறைய அனுபவிச்சிட்டோம். எங்களால் முடியலங்கிற அளவுக்கு கேள்வியெல்லாம் கேட்டாச்சு. அப்படியே ஒரு பத்து பேர் நூறு பேர் இருக்காங்கன்னா அந்த இடத்துல கூட எங்களெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அப்படி கேள்வி கேட்பாங்க. ஐயோ ரெண்டு அது இது வந்து நமக்குள்ள ஒரு ப்ரைவசியான ஒரு விஷயம். இது வந்து நம் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான் முடிவு எடுக்கணும். ஆனால் ஊரில் போகிறவன் வரவன்லாம் முடிவு எடுப்பான். நீ இப்படி பண்ணணும், அப்படி பண்ணணும், இதை இதை சாப்பிடணும், அதை சாப்பிடணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு ரொம்ப ஓவராலாம் பேசுவாங்க. அதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு சலிச்சு போய் சி என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு நானும் அஞ்சு வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் என்னால் முடியலன்னு ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் ஒரு வருஷம் நான் ட்ரீட்மெண்ட் எந்த ட்ரீட்மெண்ட்டுமே எடுக்கலை. அதுக்கப்புறம் அவராக தானாக நின்னது தான் இந்த பேபி எனக்கு. ஆறு வருஷம் போராடினதுக்கப்புறம் நின்னவர். அதனால் யாராக இருந்தாலுமே உங்களுக்குள்ளே நமக்கு ஒரு குழந்த பிறக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மனசுக்குள்ளே நீங்களாக வளர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்டிங்லேருந்தே பேபிக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த மெடிசன்ஸ்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுங்க. ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே போயிட்டு உங்களுக்கு பேபி லேட்டாக தான் பேபி வேணும்னா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னாடி நமக்கு பேபிக்கெலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லையா, ரெண்டு பேரும் ஹெல்த்தியாக இருக்கமா, நல்லா ஃபிட்டாக இருக்கமான்னு செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்கள் ப்ளா பிளானிங் என்ன அப்படிங்கிறத அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒரு வாழ்க்கை இனிமேவும் யாரும் வாழக்கூடாது அப்படின்னு தான் நாங்கள் எதிர்பார்க்குறது.
Bye.
சாம் எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு. Hi, thank you, thank you, thank you. Okay, bye
I
bye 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 bye.
I I
Okay.
I.